ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Mom's ulagam tamil. இன்னையோட வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது பொங்கலுக்கான க்ளீனிங்கை நம்ம எப்படி ஈஸியாக டக்குன்னு முடிக்கலான்றது தான் இந்த வீடியோ நான் சொல்லியிருக்கேன். நிறைய டிப்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பொங்கலுக்கான க்ளீனிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன நம்ம எந்தெந்த ரூமை எந்தெந்த டைமுக்கு பண்ணணும், யார் யாருக்கு என்னென்ன ஒர்க்கை கொடுக்கணும், ஒர்க்கை வந்து நம்ம ஷேர் பண்ணி செய்யும்போது தான் நமக்கும் டென்ஷன் இல்லாமல் ரொம்ப டயர்டாகாமல் இருக்க முடியும். இல்லைனா எல்லா வேலையும் நம்ம செஞ்சுட்டு பொங்கல் டைமில் நம்ம டயர்ட் ஆகிடுவோம். அதனால் லிஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். அடுத்தது எந்த ரூமை க்ளீன் பண்ண போகிறோமோ அந்த ரூமில் இருக்க எல்லா பொருளையுமே ஹாலில் கொண்டு வந்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ரூமாக க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ப்ராசஸ் பார்த்திங்கன்னா நம்ம டஸ்ட்டை வந்து எடுத்துடணும். க்ளீன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஒட்டரை அடிச்சுட்டு அடுத்து ஃபேன் எல்லாமே தொடச்சிடணும். சின்ன குழந்தைங்க நம்ம வீட்டில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வேலையை வந்து பிரித்து கொடுக்கும்போது அவங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக செய்வாங்க. இந்த வேலையை வந்து அவங்க ஈஸியாக கற்றுக்கவும் முடியும். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒட்டரை அடித்து எல்லா ஃபேனு டியூப்லைட் எல்லாமே தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்க ஸ்க்ரீன் துணி கால் மிதி எல்லாத்தையுமே எடுத்து துவைக்க போட்டுடணும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய குழந்தைங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வேலையாக கொடுத்துருக்கேன். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சிட்ருக்காங்க. ரொம்ப ஈஸியான வேலையை சின்ன குழந்தைங்களுக்கும் கொஞ்சம் பெரிய குழந்தைங்களா இருக்கும்போது அவங்களுக்கான வேலையை கொடுத்துட்டோம்னா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க ஈஸியாக செய்வாங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி விண்டோலாம் துடைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நல்லா ட்ரையான கிளாத்தில் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஈர துணி வச்சு தொடச்சிட்டோம்னா நல்லா க்ளீன் ஆகிடும். இடுக்கில் இருக்கிற அந்த டஸ்ட்டெல்லாம் வந்து வேக்கம் கிளீனர் வச்சு க்ளீன் பண்ணிடலாம். இந்த கையிலேயே ஹேண்டில் பண்ணுற வேக்கம் கிளீனர் வந்து இது வந்து சார்ஜபிள் தான். இது வந்து விண்டோவில் இருக்கிற இந்த கண்ணாடி எல்லாமே நல்லா க்ளீன் ஆகிடும். நம்மளுக்கு விண்டோஸில் பால்கனியில் இருக்கிற டோர்லலாம் வந்து கண்ணாடி இருக்கும். அப்போ வந்து இந்த கிளீனர் வச்சு பண்ணோம்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிடுது. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ட்ரை கிளாத்தெல்லாம் அந்த கண்ணாடியெல்லாம் ஒரு வாட்டி தொடச்சிட்டோம்னாவே நல்லா க்ளீனாக இருக்குது. அதுக்கப்புறம் வேக்கம் கிளீனர் வச்சு நம்ம ஃபுல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துடணும். ஒவ்வொரு வேலையுமே நம்ம பிளான் பண்ணி தான் செய்யணும். மொத்தமாக ஒரே நாளைக்கு எல்லாத்தையுமே செய்யாமல் ஒரு ரூம் ரெண்டு ரூம்னா நம்ம வீட்டில் நான் எல்லாருமே ஷேர் பண்ணி செய்யும்போது அந்த ரெண்டு ரூமும் முடிச்சிடலாம். கிச்சனை மட்டும் நம்ம லேடிஸ் தான் செய்ய முடியும். கிச்சன் பூஜை ரூம் மட்டும் நம்மளோட கண்ட்ரோல் எடுத்து நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். மற்ற 3 ரூமு 2 ரூமு இருக்கும்போது நம்ம குழந்தைங்களோட நம்ம ஃபேமிலியோட சேர்ந்து செய்யும்போது அந்த வேலை வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாத்தையுமே எடுத்துட்டு வேக்கம் போட்டுட்டு தொடச்சிட்டு கீழே வந்து நியூஸ் பேப்பர் நான் எந்த ஷெல்ஃபு கேபினெட்டுக்கு அதிகமாக நியூஸ் பேப்பர் யூஸ் பண்ண மாட்டேன். யூஸ் பண்ணோம்னா நமக்கு கரப்பாம்பூச்சி தொல்லை வந்து அதிகமாக இருக்கும். அதனால் இந்த நம்ம ஷெல்ஃபுக்கு போகிற லைனரை வந்து கட் பண்ணி போட்டுட்டு எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்தது நம்மக்கிட்ட வேக்யூம் கிளீனர் இல்லைன்னும் போது நீங்கள் கண்ணாடிலாம் துடைக்கிறதுக்கு திருநீர் யூஸ் பண்ணிக்கலாம். திருநீரை லைட்டாக தண்ணியில் கரைச்சிட்டு கண்ணாடியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 10-15 நிமிஷம் நல்லா ட்ரை ஆகிட்ட உடனே டிஷ்யூ பேப்பர் இல்லைனா ட்ரை கிளாத் வச்சு தொடச்சோம்னா நமக்கு கண்ணாடி எல்லாமே நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இது எல்லாமே நீங்கள் சின்ன சின்ன டிப்ஸ் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணி ரீஅரேஞ்ச் பண்ணிட்டேன். கொலின் வச்சு இந்த மிரரெல்லாம் தொடச்சி நல்லா தொடச்சாது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கேபினெட்ஸில் இருக்கிற துணி எல்லாமே நான் வந்து இந்த வீக்கில் என்னைக்காவது உட்காந்து தான் எல்லாத்தையுமே, ஏன்னா இப்போவே நம்ம அதையும் எடுத்தோம்னா ரொம்ப அதிகமாக வேலையாயிடும், டஸ்ட்டும் அதிகமாகும். அதனால் இன்னும் அந்த ஒர்க்கு மட்டும்தான் இருக்குது. இந்த ரூம் ஆல்மோஸ்ட் ஃபுல்லாகவே ஃபினிஷ்ட் ஆகிடுச்சு. பெட் எல்லாமே போட்டுட்டோம். கிட்ஸ் ரூமில் பார்த்தீங்கன்னா அவங்களோட ரூமும் நல்லா க்ளீன் பண்ணி ஃபோட்டோஸ் எல்லாமே நல்லா தொடச்சிட்டு அழகாக மாட்டியாச்சு. அவங்களோட ட்ரெஸ்ஸஸ்லாம் மட்டும் அவங்க மடித்து வச்சிட்ருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஸ்கூல் லீவ் இல்லைன்றதுனால இப்போவே அவங்களோட ஒர்க்கை அவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ரூம் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு எல்லா ரூமே. நெக்ஸ்ட் டே வந்து நான் கிச்சனை வந்து க்ளீன் பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு கிச்சன் க்ளீனிங்க்கு நமக்கு எப்போவுமே ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்க கேபினெட்டை தான் ஃபஸ்ட்டு நம்ம எடுப்போம். ஏன்னா நம்ம கடுகு, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் போடுற பாக்ஸை எடுத்து நல்லா வாஷ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு இந்த கேபினெட்டில் இருக்கிற ரெகுலராக யூஸ் பண்ணுற கடுகு, மிளகு, ஜீரகம் அந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு எல்லாத்தையுமே வாஷ் பண்ண போட்டுட்டேன். இது மாதிரி தான் நம்ம பண்ணுவது. எல்லா ஷெல்ஃபையுமே ஒரே டைமில் நம்ம எல்லாத்தையுமே எடுத்து வச்சோம்னா நமக்கு பார்த்தும் போதே பயம் வந்துடும், ஐயோ இவ்வளோ வேலை இருக்கே அப்படின்னு. ஒவ்வொரு ஷெல்ஃபாக நம்ம எடுத்து க்ளீன் பண்ணும்போது நமக்கு டைம் இல்லைன்னா கூட நெக்ஸ்ட் டே நம்ம அதை செஞ்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிவிட்டேன். மூடி மட்டும் தொடச்சி வைக்க வேண்டிய புதுசு இப்போ தான் நான் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க பாக்ஸ் எல்லாம் அப்படியே வச்சுட்டு கொஞ்சம் பழசாக இருக்க பாக்ஸ் மட்டும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி காய வச்சாச்சு. வெயிலில் காய வைக்கணும். ஆனால் எங்களுக்கு 4வது ஃப்ளோர் வரைக்கும் போகணுன்றதுனால நான் ஹால்லையே ஒரு துணி போட்டு ஃபேன் கிளாத்லேயே நல்லா ட்ரை பண்ண வச்சுட்டேன். இந்த கேபினெட்லாம் துடைக்கிறதுக்கு நம்ம கரப்பாம்பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு விம் லிக்விடோட பச்சை கற்பூரம் இல்லைன்னா நார்மல் கற்பூரம் போட்டு தொடச்சோம்னா அந்த ஸ்மெல்லுக்கு எறும்பு கரப்பாம்பூச்சி இதெல்லாம் வராமல் இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணி அதை ஆற விட்டுட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே டிஃபன் பாக்ஸ்லாம் வைக்கிற இந்த ஸ்டீல் ரேக் இருக்குது. இது வந்து ஷர்ஃப் போட்டு நம்ம துலக்கும் போது நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். நல்லா தொடச்சிட்டு இந்த வுட் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு ஹேர் ட்ரையர் வச்சு நம்ம நல்லா ட்ரை பண்ணிடலாம். நம்ம ஆறில் சின்ன அந்த வுட்டில் ஏதாவது தண்ணி இருந்ததுன்னா கூட நமக்கு வேஸ்ட் ஆனால் ஹேர் ட்ரையர் வச்சு நல்லா ட்ரை பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே எடுத்து நான் அடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி ஸ்பீடாக காமிக்கிறேன். ஆனால் நான் வந்து இது செய்யறதுக்கே எனக்கு ஒரு நாள் ஆகிடுச்சு. இந்த ஃபுல் கிச்சனுமே க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு நாள் ஆகிடுச்சு. ஏன்னா உங்களுக்கு போர் அடிக்கும்ன்றதுனால தான் நான் எல்லாத்தையுமே ஸ்பீடாக காமிச்சிட்ருக்கேன். எல்லாத்தையுமே எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு திரும்பவும் நல்லா ஆற வச்சு அதை அந்த பொருள் அதெல்லாம் மாற்றி எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. இந்த மேலே இருக்க எல்லா கபோர்டுமே நான் வந்து முடிச்சிட்டேன். ஆஃப் டே ஆச்சு அதை ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் லஞ்ச்லாம் சாப்பிட்டுட்டு ஆஃப் டே வந்து கீழே இருக்க கேபினெட் ஃபுல்லாமே எல்லாம் அந்த பாத்திரம் வைக்கிறது இந்த கேபினெட்ஸ் எல்லாமே நான் வந்துட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து ஃபுல் வீடியோ வந்து நான் ஆல்ரெடி எப்படி கேபினெட்ஸ் க்ளீன் பண்ணணுன்றதை போட்டிருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த கேபினெட்டில் இருக்க எல்லா பொருளையும் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி காய வச்சாச்சு. க்ளீனர் வச்சு, வேக்யூம் க்ளீனர் வச்சு ஃபுல்லாகவே ட்ரை பண்ணி நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். தொடச்சி இது பிளாஸ்டிக்கில் இருக்கிறதுனால, இந்த கட்லரி ஏரியா பிளாஸ்டிக்கில் இருக்கிறதுனால நான் எடுத்து வாஷ் பண்ணி நல்லா ட்ரை பண்ணி ஆற வச்சிட்டேன். கீழே வந்து டபுள் ஸ்டிக்கர் போட்டு ஒட்டி டேபிள் கிளாத், அது டேபிள் கிளாத்தை நம்மளுக்கு விலகி விலகி போகுன்றதுனால டபுள் ஸ்டிக்கர் போட்டு வச்சாச்சு. எல்லா பாத்திரமே நல்லா இன்னொரு வாட்டி கழுவி காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். அரிசி வைக்கிற இடம் எல்லாமே க்ளீன் ஆகிடுச்சு. கிச்சன் வந்து இது ஃபுல்லாக ஒரு நாள் ஆகிடுச்சு எனக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு. குடிக்கிறதுக்கான தண்ணி கேன் வாட்டர்லாம் தரையிலே வச்சுருக்க மாதிரி இருந்தாலும் இந்த டேபிள் அரேஞ்ச் பண்ணி அது மேலே வச்சுட்டு இப்போ ரொம்ப நீட்டாகிடுச்சு கிச்சன். இந்த க்ளீனிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதில் சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.